அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். சிறுகீரை எப்படி க்ளீன் பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க நம்ம சேனலுக்கு போகலாம். ரெண்டு கட்டுக்கு சிறுகீரை எப்படி இழைச்சாகுது பாருங்க. கீரை கட்டாக வைக்கலாம் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரு கீரை. கரெக்டாக வைக்கலாம். பார்த்தீங்களா, க்ளீனாக இருக்குது. இப்போ நம்ம எப்படி கிள்ளலான்னு பார்க்கலாம். எல்லாம் இலச்சியாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் காம்பு மட்டும் விட்றோம், மீதியெல்லாம் கிள்ளுறோம். மீதியெல்லாம் கிள்ளுறோம். காம்பெல்லாம் காம்பு மட்டும் விட்டுட்டு மீதியெல்லாம் கிள்ளுறோம். பாருங்க, கீரையில் வந்து இரும்பு சத்து, நார் சத்து எல்லாம் இருக்குது. ஏபி எல்லாம் இருக்குது. பாருங்க, கிள்ளிக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம பொடியாக அரிஞ்சு ஒரு முட்டை போட்டு பொரியல் பண்ணி தரலாம். குழந்தைங்களுக்கு கீரைன்னே தெரியாமல் சாப்பிடுவாங்க. ஒரு மட்டனில் கீரை பொடியாக கட் பண்ணி அழைச்சிட்டு போடலாம். சிறுகீரை கீரை சாப்பிட்ணுன்னா நம்ம எப்படி வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாம். க்ளீன் பண்ணி கொஞ்சம் உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு செய்யணும். ஏன்னா எங்கெங்கேயோ வருது கீரை, அதனால் எதுனா வந்து இது இருந்தாலும் சரியாயிடும். உப்பு போட்டு ஊற வைக்கும்போது கிருமியெல்லாம் செத்து போயிடும் கீரையில். அப்போ நல்லா வைட்டமின்லாம் கிடைக்கும் சுத்தமாக க்ளீன் பண்ணி செஞ்சால். அதனால் பார்க்கலாம் எப்படி க்ளீன் பண்ணுறோன்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி கேட்கறதுனால வேர் மட்டும் கீழே போட்டு மீதியெல்லாம் க்ளீன் பண்ணுறோம். பாருங்கள் எப்படி இருக்குது கீ பார்க்கறதுக்கு கீரை அப்படியே பச்சடியே சாப்பிட்லாம் போல் தோணுது பாரு.
க்ளீன் பண்ணி கஞ்சி சாப்பிட்டுட்டு கமெண்டில் போடுங்க, எப்படி க்ளீன் பண்ணிக்கிறோம் சுத்தமாக சொல்லுங்கள். உப்பு மஞ்சள் போட்டு அரைக்க மறந்துடாதீங்க. போட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு பாருங்கள். காம்பு கிள்ளின காம்பு காட்டுறேன் பாருங்கள். கா கீரை க்ளீன் ஆயிடுச்சு. சாப்பிட்டு பயனடைங்க. இதை சாப்பிட்டு பாருங்கள். ஃபைனல் காட்டுறேன் எப்படி இருக்குது கீரை கிள்ளினது. இது ஃபுல்லாக கிள்ளினது எப்படி இருக்குது பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் டிக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க.